Hi friends, welcome to Grandmas Gallery. Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட்னா மட்டும் கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அது கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, அதோட ரேட்டு, அதோட அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே கேட்லாக்ல இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். நல்ல அஞ்சு முக விளக்கு, சின்ன சைஸ் தான். உங்களுக்கு சைஸ் வந்து ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமான ஒரு விளக்கு. இது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. முழுக்க வெள்ளை பித்தளை. அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தீபம் தான். நாலு தீபம் இருக்க மாதிரி காமிக்கிற மாதிரி, தீபாராதனை ஆராதனை காமிக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமான ஒரு பீஸ் தான். ஆறரை இன்ச்சு சைஸ் பார்த்தோம்னா நல்லா அகலமாக இருக்கக்கூடிய சைஸ். ஆறரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. அகலம் வந்து ஆறரை இன்ச்சு இருக்கும். அது நாலு தீபம் வர்ற இடத்துல மூன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது. இது வந்து ஆயிரத்தி நூறுரூபா, தௌசண்ட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு ராமர் பாதம் பிளேட். ராமர் பாதம் பிளேட் தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருக்கேன். நிறைய பேர் அதை விருப்பப்பட்டு கேட்கறதுனால கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். இதுவும் நல்லா அழுத்தமாக நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து ஏழு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நைன் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு குண்டான் தான். ரெண்டும் அடுக்கு மாதிரி இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல வித்தியாசமான குண்டான். நம்ம வரம்பு பார்த்தோம்னா அழகாக மடக்கி விட்ருப்பாங்க. அதே மாதிரி பேஸ் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். நல்லா அழுத்தமாக நம்ம அடுப்பில் வச்சு ப பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே டைப்லேயே இதுவும் பேஸ் ஃப்ளாட்டாக இருந்து அதே மாதிரி கண்டிஷனில் வரம்பு மடக்கி விட்டது. நம்ம வரம்பு மடக்கி விடும்போது நமக்கு அந்த கை கிழிக்காமல் விளக்கக்குள்ள நம்ம யூசேஜுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெண்டும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். சின்னது வந்து மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, பெருசு வந்து நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல யூஸ்க்கே நல்லாயிருக்கும். ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது ஒரு வெண்கலத்தில் உள்ள ஒரு நெய்ஜாடி மாதிரி இருக்கக்கூடியது. இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறதில்ல. நல்ல வெண்கலம் சொம்பு மாதிரி இருந்து அதுக்கு கரெக்டாக ஒரு மூடி மூடி வந்து நம்ம மேலே மேலாக வச்சுக்கலாம். ஆனால் கரெக்டாக பொருந்துது. அருமையாக, கொஞ்சம் கூட இது இல்லாமல் அருமையாக பொருந்தக்கூடியது. வெண்கலத்தில் இந்த மாதிரி மூடியும் இதுவும் செட்டாக இருக்கிறதெல்லாம் ரேட்டு ஹெவியாக ஆகிடுச்சு. நம்ம வந்து உங்களுக்கு ரீசனபிள் ரேட்டில் தான் போட்டிருக்கேன். இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இந்த வெண்ணஜாடி மாதிரி இருக்கிறதெல்லாம் கிடைக்கிறதில்ல. அதுவும் முழுக்க வெண்கலத்தில். இதுக்கு திக்னஸ் பார்த்தோம்னா இந்தளவு திக், ஒரு நம்ம விரலில் பாதி அளவு திக்னஸ் இருக்கும். அதுவும் சொம்பு முழுக்கவே அதே வெயிட் இருக்கும். அதே மாதிரி மேலே இருக்க மூடியும் அவ்வளோ கனமாக இருக்கும்.
மெயினாக நெய் நெய் ஜாடிக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது தான் இது. ஆறரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குமிழ் தூக்கு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். இதுவும் நல்ல அழுத்தமாக இருக்கக்கூடியது, கனம் நல்ல வெயிட், அந்த காலத்து பாத்திரம். வரம்பு மடக்கி விட்டுருக்குது. உள்ள ஈயம் மட்டும் பழைய ஈயம் இருக்குது, பட் பழைய ஈயமாக இருக்குது. நம்ம ஸ்டோரேஜுக்கு நல்லாவே இருக்கும். சைஸ் ஆறரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். நம்ம ஒவ்வொரு தடவையுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு முறி கரண்டி. முறி கரண்டினா இது நல்ல பெரிய சைஸு, நல்லா ஒன்றே கால் அடியை விட பெருசாக இருக்கக்கூடியது. இதில் வித்தியாசம் என்னென்னா அந்த கை பிடிக்கிற பாகத்தில் மீன் மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது. மீன் மாதிரி அழகாக டிசைன் கொடுத்து அந்த செதில்லாம் கூட அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. அந்த கை பிடி பிடிக்கிறது இடத்துல அந்த மாதிரி ஒரு டிசைன். இதெல்லாம் வந்து ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது. எவ்வளோ அதே சமயம் அவ்வளோ ஒரு யூஸ் பண்ணாமல் இருந்து பழைய அந்த காலத்து இது யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறது. இந்த பீஸ்லாம் கிடைக்காது, இதெல்லாம் ரேர் அப்படிங்கிற மாதிரி தான். ரொம்பவே அருமையாக அந்த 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 மெயின் டிசைனுக்காகவே தான் அது அதுக்கான காஸ்ட்டு. அது ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க. தௌசண்ட் நைன் நைன் ஹண்ட்ரட் ரெண்டு பீஸும். அடுத்த பார்க்குறது ஒரு சாவி விளக்கு. சாவி விளக்கும் போன தடவை போட்டிருந்தது பார்த்துட்டு நிறையா பேர் கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவும் அஞ்சு முகம் இருக்கக்கூடிய ஒரு சாவி விளக்கு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. சைஸ் நல்லா உங்களுக்கு இது நம்ம சாவியை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த இடத்துல வேணாலும் இறக்கிக்கலாம். அந்த விளக்கை நடுவாலே வேணால் வச்சுக்கலாம், கீழே இறக்கி வைக்கலாம், மேலே ஏ வச்சு இது பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சு நம்ம டைட் பண்ணிட்டோம்னா நின்றுக்கும். இது வந்து அஞ்சாக கலட்டக்கூடியது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சாவி விளக்கு கிடைக்க மாட்டேங்குது இப்போ, ரேட் ஹெவியாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. ஒன்றே முக்கால் அடி சைஸ் இருக்கக்கூடியது, சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது ஒரு விநாயகர் சிலை தான். நல்ல வித்தியாசம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் சிலை. அத்தி மரத்தில் செஞ்ச ஒரு விநாயகர் சிலை, நல்ல சயன குளத்தில் இருக்க மாதிரி இருக்கக்கூடியது. அருமையாக இருக்குது. நல்லா கைக்கு தலைக்கு வச்சுட்டு இருக்க மாதிரி அவ்வளோ அழகாக அந்த பொசிஷன், விநாயகரோட பொசிஷனே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம முழுக்க அது வந்து அடி பேஸ் இது நல்லா ஒரே பலகை, எல்லாமே முழுசும் ஒரே பேஸ் முதற்கொண்டு எல்லாமே ஒரே பலகையில் செஞ்சது. அந்த அளவு பலகை எடுத்து விநாயகர் தனி ப சிலையாக செதுக்கியிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் சூப்பராக இருக்கக்கூடியது. நம்ம ஒரு அதே மாதிரி அதுக்கு மேலே பண்ணியிருக்க பெயிண்டிங்கும் அவ்வளோ அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. சைஸ் வந்து ஒரு அடி, ஒரு அடி அகலம் வந்து ஒரு அடி, உயரம் ஒம்பது இன்ச்சு, குறுக்கு வந்து ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. அந்த அளவுக்கு ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு இருக்கக்கூடிய ஒரு பலகை எடுத்து முழுசும் அந்த விநாயகர் சிலை பண்ணி, அதுக்கு இந்த சிற்பியாக இருக்கவங்க பண்ணி, அதுக்கு மேலே பெயிண்டர்ஸ் வந்து அந்த கோயில் பெயிண்டிங்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்கவங்க பெயிண்ட் பண்ணி பண்ணுறது அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த சிலை வந்து உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், நைன் தௌசண்ட் நைன் கொடுக்குறேங்க. சூப்பரான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சிலை. அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு ஸ்டூலும் இந்த தடவை போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க சேர்த்து வாங்கிக்கலாங்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஸ்டூலோட சைஸ் பார்த்தா ஒம்பது இன்ச்சு, ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு அகலம். நம்ம குறுக்கு மட்டும் நல்லா ஒன்றே கால் இருக்கக்கூடியது. ஹைட்டும் குறுக்கும் ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு. நம்ம ஏற்கனவே சிங்கிள் டைல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூல் போட்டிருப்போம்.
இது அதுலேயே வந்து எப்படின்னா டபுள் ரெண்டு டைல்ஸ் வச்சுருக்க மாதிரியா இருக்கும். ஒரே இதில் ரெண்டு டைல்ஸ் இருக்க மாதிரி. அதாவது ஒம்பது இன்ச்சு தான் இருக்கும், பட் அகலம் மட்டும் கூட இருக்கக்கூடியது. கரெக்டாக அந்த பிள்ளையாருக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கவும் நான் அதை சேர்த்து வாங்கிட்டு வந்து சேலில் போட்டிருக்கேன். ஒரு சைடு அஞ்சு குமிழ் இருக்குது, இன்னொரு சைடு மூணு குமிழ். அந்த கடைசல் வேலைப்பாடை சொல்கிறேன். ஒரு இந்த சைடு அஞ்சும் அங்கே சைடில் வந்து மூணு கடைசலும் இருக்கக்கூடியது. நல்ல டிசைனில் இருக்குது. இந்த ஸ்டூல் வந்து ஐயாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ஒரு ரிசப்ஷன்லேயோ ஒரு சென்ட்ரு ஹால்லையோலாம் வச்சு வைக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்டூல் வந்து பிள்ளையார் சிலை வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், ஸ்டூல் வந்து ஐயாயிரத்தி நானூறுபா. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு முழுக்கு தூக்கு தான். இதுவும் முழுக்கு தூக்குலாம் வந்து ரொம்ப பழைய மாடல். ஆனால் நான் அந்த பழைய மாடல் கூட அவ்வளோ ஒரு கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்து நம்ம பொருள் போட்டுட்ருக்கோம். இந்த அளவு கண்டிஷன்லாம் இந்த டைப்பில் கிடைக்காது. அவ்வளோ அந்த முழுக்கு தூக்குங்கிறதே இன்றைக்கி டிமாண்டு தான். அதில் வந்து இந்த சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. அந்த அளவுக்கு புழங்காமல் இருக்க பொருளாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்ல பெரிய சைஸு, கொள்ளளவெல்லாம் நல்லா ஏழு லிட்டருக்கு மேலே பிடிக்கக்கூடியது. நல்ல நிறைய நம்ம கட்டி சோறுலாம் கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி இதுகளுக்கு, இல்லை ஏதாவது பலகாரம்லாம் செஞ்சால் எடுத்து வைக்கிறதுக்கு, மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பதினோரு இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நாலாயிரத்தி நானூறுரூபா. ரெண்டே முக்கால் கிலோ இருக்குங்க அது. ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன் அந்த அந்த பீஸு. அதிலே இது வந்து காது வச்ச சட்டி. காது வச்ச சட்டி மூணு மூணு எண்ணூறு வெயிட் இருக்கக்கூடியது. நல்லா ஒரு அடிக்கு ஒரு அடியை விட கூடவே இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இது வந்து மூணு எண்ணூறு வெயிட்டு, கிலோ ஆயிரத்தி எழுநூறுபான்னு கொடுக்குறேன், விலைக்கு கொடுக்குறேன். இந்த பால் தூக்கு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபா சொல்ல மறந்தாச்சு. அன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.